இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே பொது சபையின் ஊடாக நாங்கள் இந்த தமிழர் பொது சபையிலே எமது கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியம் அங்கத்தவர்களாக இருக்கின்றோம். அதன் மூலம் இந்த பொது கட்டமைப்பினால் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பாவண்ணா அரியநேத்திரன் அவர்களை ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் அது தமிழர்களினுடைய தலையாய கடமையாகும். எங்களது இனம், தேசியம், சுய நிர்ணயம் ஆகியவற்றை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால், எங்களுக்கான அந்த வலுவான சக்தியை நாங்கள் ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை சர்வதேசத்திற்கும் இலங்கையிலே மாறி மாறி வருகின்ற அரசியல்வாதிகளுக்கும் எடுத்து காட்டுவதற்காகவும் இந்த தேர்தல் ஒரு முக்கியமான களமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த தேர்தலிலே தமிழர்கள் என்கின்றவர்கள் இதுவரை காலமும் இம்முறை முதல் முறையாக வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த தமிழ் தேசியத்தின்பால் உறுதி பூண்டு எல்லோரும் ஒற்றுமையாக எமது ஜனாதிபதி தேர்தலிலே மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக இந்த பொது வேட்பாளர் அவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும்.